Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, 6th standard குடிமியலில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் லெசன் பன்முகத்தன்மையை அறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. அதை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பன்முகத்தன்மைக்கான என்ன டெஃபினேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, பல்வேறுபட்ட பின்புலங்கள், பண்பாடுகள், வழிபாட்டு முறைகள் இது எல்லாமே சார்ந்திருந்தால் கூட ஒற்றுமையோடு வாழ்றது வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா பன்முகத்தன்மை. ஸோ புக்கை வச்சு நம்ம பார்த்தோம்னா 6th 7th பொறுத்த வரைக்கும் பாயிண்ட்ஸ் வந்து குறைவாக இருக்கும். பட் பேஜஸ்ஸு ஸ்டோரி மாதிரி வர்றது, எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வரதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்து இது வந்து ரிட்டன் நோட்ஸாக எடுத்திருக்கேன். சரிங்களா? பல்வேறுபட்ட பின்புலங்கள், பண்பாடுகள், வழிபாட்டு முறைகள் சார்ந்தும் ஒற்றுமையோடு வாழ்தல் தான். எந்த வகையான பண்பாட்டு முறைகளாக இருந்தாலும், நிறைய பின்புலங்கள்லேருந்து வந்திருந்தாலும், நிறைய வழிபாட்டு முறைகள் ஒருத்தருக்குள்ளார ஒருத்தர் இருந்தாலும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறோம், ஒற்றுமையோடு வாழ்கிறோம். அதுதான் வந்து பன்முகத்தன்மைன்னு நார்மலாக சொல்வோம். ஸோ பாருங்கள், இந்தியா 5000 ஆண்டுகள் பழமையான நாகரிகம் உடையது. எத்தனை ஆண்டுகள்? 5000 ஆண்டுகள். நவீன இந்தியா இனத்தவரின் ஒரு பகுதியாக, அதாவது நவீன இந்தியாவில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா திராவிடர்கள், நீக்ரிடோக்கள், ஆரியர்கள், ஆல்பைன்கள், மங்கோலியர்கள், இவங்க எல்லாருமே இருக்காங்க இப்போது இருக்கக்கூடிய இந்தியாவில். சரிங்களா? இப்போது இந்த பன்முகத்தன்மையை எப்படி வகையாக பிரிக்கிறோம் அப்படின்னா, நில அமைப்புகள் மற்றும் வாழ்வியல் பன்முகத்தன்மை. நில அமைப்பு மற்றும் வாழ்வியல் பன்முகத்தன்மை. இதில் பாருங்கள், கண்டம் அப்படின்னா என்னென்னா பல்வேறு மலைகள், பல்வேறு ஆறுகள், பீடபூமிகள், சமவெளிகள், கடல் பள்ளத்தாக்குகள், இதெல்லாமே வெவ்வேறு வகையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இயற்கை காலநிலை மற்றும் மாற்றங்கள் கூட நிறைய வந்து வெவ்வேறு வகையாக இருக்கும். ஆனால் இந்த நிறைய காலநிலை மாற்றங்கள், பல்வேறு மலைகள், ஆறுகள் இது எல்லாமே இந்தியாவில் இருக்கிறனால இந்தியாவை என்ன சொல்கிறோம் அப்படின்னா துணைக்கண்டம். இது முக்கியமானது. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், ஒரு பாக்ஸில் இருந்திருக்கும் இந்த கொஷினை, அதனால தான் பாக்ஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். மழை வந்து அதிகமாக பெறக்கூடிய இடம் இந்தியாவிலேயே மழை அதிகமாக மழை பொழிவு வந்து மேகாலயாவில் மௌசின்ராமில் பொழியும். மழை குறைவு எங்கன்னு பார்த்தோம்னா ராஜஸ்தானில் ஜெய்சால்மரில். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, மேகாலயா மௌசின்ராமு, ராஜஸ்தான் ஜெய்சால்மர். அடுத்தது பார்த்திங்கன்னா சமூக பன்முகத்தன்மை. இதில் வந்து சமூகம் அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியணும். சமூகம் அப்படிங்கிறது வந்து பொதுவாக மக்களுடைய நலனுக்காக மக்கள் எல்லோரும் இணைந்து வாழ்தல் தான் நம்ம சமூகம் அப்படின்னு சொல்லுவோம். எதுக்காக? பொது நலத்திற்காக மக்கள் வந்து இணைந்து வாழ்தல், ஒருத்தர் ஒருத்தர் நன்மை பெறுவதற்காக. சமூகத்துடைய அடிப்படை அழகு எதுன்னு சொல்கிறோன்னா குடும்பம். இது வந்து ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின் தான். முன்னாடி கொஷின்ஸ்லாம் ஜிஎஸ்ல கேட்பாங்க, இப்போ ரீசெண்ட் டைமில் கேட்கறதில்ல, பட் மேபி கேட்கலாம் அப்படிங்கிறதுனால கொடுத்துருக்கேன். குடும்பம் அப்படிங்கிறதே தனி குடும்பம், கூட்டு குடும்பம்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிச்சிருக்கோம். சரிங்களா? அதே இந்த குடும்பங்கள் வந்து நிறைய சேர்ந்தால் என்ன ஆகுது? கிராமம், கிராமங்கள் வந்து நகரம், நகரங்கள் தான் வந்து நிறைய சேர்ந்தா என்ன பண்ணும்? ஒரு என்ன சொல்கிறது, சமூகம், சமுதாயம் இதெல்லாம் உருவாக்கும். சரியா? இது மாதிரி தான் குடும்பம் எப்படி அடிப்படை அழகு அப்படிங்கிறதுக்காக சின்ன எக்ஸாம்பிள் மாதிரி இதை கொடுத்துருக்காங்க. அடுத்தது மத பன்முகத்தன்மை அப்படிங்கிறது எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு. மத பன்முகத்தன்மைன்னு ஏன் சொல்கிறோன்னா மதச்சார்பற்ற நாடு. அப்படி என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசு வந்து அரசாங்கத்துக்குன்னு ஒரு மதத்தை வந்து அங்கீகரிக்கல. இந்தியாவில் பல மதங்கள் இருக்குது, ஆனால் அரசு வந்து தனிப்பட்ட ஒரு மதத்தை அரசு மதமாக அங்கீகரிக்கல அப்படிங்கிறது தான் மீனிங். எந்த மதமுமே பின்பற்றத்திற்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு.
பல மதங்களுடைய தாயகமாகவும் பல மதங்களின் புகலிடமாகவும் இந்தியா இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்து, இஸ்லாமியம், கிறிஸ்துவம், சீக்கியம், பௌத்தம், சமயம், ஜொராஸ்ட்ரியம் இதெல்லாம் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான மதங்கள். இந்து, இஸ்லாமியம், கிறிஸ்துவம், சீக்கியம், பௌத்தம், சமணம், ஜொராஸ்ட்ரியம் இதெல்லாம் வந்து இந்தியாவில் அதிகமாக தலை தோங்கியிருக்கு. அடுத்து பாருங்கள், மொழி பன்முகத்தன்மையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பல்வேறு மொழி பேசுகிற மக்கள் இருக்காங்க. அதுதான் முக்கியமான point, exam point of view இருக்கிறதா சொல்லியிருக்கேன் பாருங்கள். 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பார்த்தோம்னா 122 மொழிகள் வந்து இந்தியாவில் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா முக்கியமான மொழிகள் 122, அதில் மற்ற மொழிகள் பார்த்திங்கன்னா 1599. மிக முக்கியமான மொழிகள் 122, பிற மொழிகள் வந்து 1599 இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முக்கிய மொழி குடும்பங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 4 மொழி குடும்பங்கள் முக்கியமானதாக இருக்குது. ஒன்று இந்தோ ஆரிய மொழி, திராவிட மொழி, ஆஸ்ட்ரோ ஆஸ்திரிய மொழி, சீன திபெத்திய மொழி. சரிங்களா? என்னென்ன மொழி? இந்தோ ஆரிய மொழி, திராவிட மொழி, ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக் மொழி, சீன திபெத்திய மொழி. இதனால் வந்து முக்கியமான மொழி குடும்பங்கள். அடுத்து பாருங்கள், தமிழ் வந்து பழமையான திராவிட மொழி. அதிலே தமிழ் அப்படிங்கிறது வந்து பழமையான திராவிட மொழி. திராவிட மொழிகளில் பழமையானது எதுன்னு கேட்டால் தமிழ்னு சொல்லணும். இந்தியாவில் பேசப்படும் முக்கிய மொழிகள் 2011 பார்த்தீங்கன்னா 5 இருக்குது. 2011 கணக்கெடுக்கும் போது இந்தியாவில் எத்தனை மொழிகள் முக்கியமாக பேசப்பட்டது? 5. அது எத்தனை எத்தனை சதவீத மக்கள் பேசுகிறாங்க பாருங்கள். ஹிந்தி தான் முதலிடத்தில் இருக்குது. 48.63% மக்கள் ஹிந்தி பேசுகிறவங்களா இருக்காங்க. ஹிந்தி பேசுகிறவங்க எத்தனை பேர்? 43, 48 இல்லை, 43.63%, 43.63%. வங்க மொழி பேசுபவர்கள் வந்து ஒரு 8.30%. அடுத்து தெலுங்கு மொழி பேசுறவங்க 6.93%, மராத்தி மொழி 7.09%, தமிழை பொறுத்த வரைக்கும் 5.89%. சரிங்களா? ஹிந்தி மொழி 43.63, வங்காளம் 8.30, தெலுங்கு 6.93, மராத்தி 7.09, தமிழ் தான் பார்த்திங்கன்னா 5.89% மக்கள் பேசக்கூடிய மொழியாக இருக்குது. மிக முக்கியமான மொழிகள் 5 மட்டும்தான் வந்து இங்கே சதவீத அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், இங்கே 1947 வரைக்கும் 300 ஆண்டு காலமாக பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை ஆட்சி செய்தாங்க இல்லையா? அதன் காரணமாக தான் ஆங்கிலம் இந்தியாக்குள்ளார நுழைஞ்சது. ஆங்கிலம் பார்த்திங்கன்னா என்ன மொழியாக இருக்குது அப்படின்னா பயிற்று மொழியாகவும் அலுவலக மொழியாகவும் இருக்குது. சரியா? எதனால் அப்படின்னா ஆங்கிலேயர்கள் கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள் இருக்கும்போது ஆங்கிலம் வந்து ஒரு பயிற்று மொழியாகவும் அலுவலக மொழியாகவும் இங்கே வந்து இடம்பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமானது அடுத்தது பாருங்கள், அரசியலமைப்பு ஓரியன்டாக அரசியலமைப்பு சட்டத்தில் அட்டவணை 8 தான் பார்த்திங்கன்னா மொழிகள் பற்றிய அட்டவணை 8 சொல்லப்பட்டிருக்கு. இதில் அலுவலக மொழிகளுக்கு எத்தனை மொழிகள் இருக்குது அப்படின்னா இந்தியாவின் அலுவலக மொழிகளாக 22 மொழிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்து பார்த்தோம்னா செம்மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. செம்மொழிகள் வந்து இது வரைக்கும் 6 செம்மொழிகள் இருக்குது. அதில் எந்தெந்த வருடங்களில் எந்தெந்த மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா 2004 தமிழ், சரியா? 2005 சமஸ்கிருதம், 2008 தெலுங்கு கன்னடம் சொல்லிட்டு 2 மொழிக்கும் கொடுத்துருப்பாங்க. 2013 மலையாளத்துக்கும் 2016 ஒரிய மொழிக்கும் செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கும். 2004 அப்படிங்கிறது தமிழுக்கு, 2005 சமஸ்கிருத மொழிக்கு, 2008 தெலுங்கு கன்னடம் 2 மொழிக்கு கொடுத்துருப்பாங்க.
எந்த வருஷத்தில் ரெண்டு மொழிக்கும் ஞாபகம் வரல அப்படின்னா இந்த 8ங்கிறதுல வந்து 2 0 சேர்த்தி போடுவோம் இல்லையா, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. தெலுங்கு கன்னடம் ரெண்டுத்துக்கும். 2013 மலையாளத்துக்கும் 16 ஒரிய மொழிக்கும் செம்மொழி அந்தஸ்து தரப்பட்டிருக்கும். இது வரைக்கும் மொத்தம் 6 மொழிகள் இந்திய மொழிகளில் செம்மொழி அந்தஸ்து பெற்றிருக்கு. அடுத்தது பாருங்கள், அடுத்து பார்க்க போகிறது பண்பாட்டு பன்முகத்தன்மை அப்படிங்கிறது. பண்பாட்டு பன்முகத்தன்மை அப்படின்னா இந்தியாவில் பார்த்திங்கன்னா 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. இந்திய தொல்லியல் துறை கண்டறிந்த கல்வெட்டுகள்லேயே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 60% தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இந்தியா ஃபுல்லாக எத்தனை கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கோ அதில் கிட்டத்தட்ட 60% தமிழ்நாட்டில் இருக்குது. அதுலேயும் தமிழ் மொழியில தான் அதிகமான கல்வெட்டுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புகழ்பெற்ற நடனங்கள், இந்த பண்பாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒரு விதமான நடனங்கள் வந்து சிறப்பு பெற்றிருக்கும். அந்த மாதிரி சிறப்பு பெற்ற நடனங்களில் வந்து புகழ்பெற்ற சில நடனங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னலாம் புகழ்பெற்றிருக்குன்னா கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். என்னென்ன? கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற நடனம். அதுவே பார்த்திங்கன்னா இந்த தெய்யம், மோகினியாட்டம் இது ரெண்டும் எங்கன்னா கேரளாவில். தெய்யம், மோகினியாட்டம் இதெல்லாம் வந்து மேட்செட்டில் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. மேட்செட்டில் கேட்பாங்க, ரொம்ப முக்கியம், படிச்சு வச்சுக்கோங்க. பாங்க்ரா டான்ஸ் எங்கன்னா பஞ்சாபில், பாங்க்ரா பஞ்சாபில். அடுத்து கார்பாவும் தாண்டியாவும் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா கார்பா அண்டு தாண்டியா ரெண்டும், கார்பா தாண்டியா வந்து குஜராத்தில். அடுத்தது பார்த்திங்கன்னா கல்போலியா கூமர் அப்படிங்கிற ரெண்டும் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா ராஜஸ்தானில். கல்போலியா மற்றும் கூமர் அப்படிங்கிறது ராஜஸ்தானில். உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தோம்னா ராசலீலா. ராசலீலா எந்த மாநிலத்தில் புகழ்பெற்ற நடனமாக இருக்குது அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில். சோலியா அப்படிங்கிற நடனம் வந்து உத்தரகாண்ட்லேயும், பிஹு அப்படிங்கிற நடனம் அசாம்லேயும் புகழ்பெற்றிருக்கு. சரிங்களா? லாஸ்ட்டாக பார்த்தா இந்தியா வந்து வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு அப்படின்னு சொல்கிறோம். இந்தியா வந்து வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னென்னா பல்வேறு விதமான வேற்றுமைகள் இருந்தாலும் இந்திய மக்கள் வந்து ஒற்றுமையாக தான் வாழ்கிறோம். சுதந்திர இந்தியா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரதமராக இருந்தவர் நேரு. சுதந்திரம் அடைந்ததுக்கப்புறம் இந்தியா சுதந்திரம் அப்புறம் முதல் பிரதமர் யார்? நேரு. அவர் தான் வந்து இந்த வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஒரு புத்தகத்தில் பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த புத்தகம் பேர் தான் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா. இது கொஷின் கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. இதில் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் யாருன்னு கொஷின் கேட்டிருக்காங்க. இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமையான நாடும் கொஷின் கேட்டிருக்காங்க. அண்ட் then Discovery of இந்தியாவில் தான் இந்த வேர்டை வந்து அவர் முதல் முதல்ல பயன்படுத்தியிருக்காருங்கிறதும் கொஷினில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது லெசனுக்கான பிடிஎஃப், அந்த லெசன் ரெண்டாவது லெசனுக்குரிய key points, highlight points, questions, முக்கியமான கொஷின்ஸு, கேட்குற மாதிரி இருக்கிற கொஷின்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம். சரிங்களா? இந்த லெசனுக்கான பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.